வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதா. தேமுதிக யார் பக்கமா, பிரேமலதாவின் புதிய பிளானா? வாங்க வீடியோவை மூலமாக காணலாம். அதாவது தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கானவே அனைத்து கட்சிகளெல்லாம் தங்கள் வியூகங்கள்லாம் வகுக்கப்பட்டு வருகிறதா. அந்த வகையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் தொகுதி பங்கீடு, கூட்டணி பேச்சுவார்த்தை என அனைத்து கட்சிகளும் தங்கள் கட்சி பணிகளை தீவிரமாக செயல்பட்டு வருகிறதாம். அந்த வகையில்தான் அதிமுக பாஜக கூட்டணி என்பது தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியாக பார்க்கப்பட்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்தான் ஆளும் திமுக அரசோ மீண்டும் ஆட்சியை பிடிவைக்கும் நிலைப்பாட்டில் அதற்கான வேலைகளெல்லாம் ஸ்டாலின் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். மறுபுறமோ அனைத்து கட்சிகளும் தங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தப்பட்டு வரும் நிலையில்தான் தேமுதிக, பாமக போன்ற கட்சிகள் எல்லாம் இன்று வரை நாங்கள் யாருடன் கூட்டணி என்பதை அறிவிக்கப்படாத நிலையில்தான் அரசியலிலே ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறதா. அதாவது தேமுதிக கண்டிப்பாக யாருடன் கூட்டணி என்பதை கண்டிப்பாக ஜனவரி ஒன்பதில் கடலூர் நடக்கும் மாநாட்டில்தான் நாங்கள் கூட்டணி குறித்து கண்டிப்பாக அறிவிப்போம் என்று அக்கட்சியின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்திருந்தார். அந்த நிலையில்தான் பாமக என்பது அதாவது அன்புமணி ராமதாசின் தந்தை மகன் உட்கட்சி வாரம் நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ளதா. அதனைத் தொடர்ந்தான் அதாவது அன்புமணிக்குத்தான் பாமக கண்டிப்பாக கட்சியின் சொந்தம் என்றும் அவர்தான் அந்த சின்னத்தை பயன்படுத்த வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பை ஒன்றை வழங்கியிருக்கிறது. அந்த வகையில்தான் பாமகவின் உரிமையாளர் எப்பொழுதுமே அன்புமணிதான். அவரிடம்தான் அதிமுகவு தனது கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் தனது நிலைப்பாட்டில் செய்து கொண்டிருக்கிறதா. தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு பணிகளெல்லாம் வேகமெடுத்துள்ளது. திமுக, அதிமுக, தமாக, நாம் தமிழர் என தமிழகத்தில் கண்டிப்பாக நான்கு முனை போட்டி தான் நிலவும் என்பதை அரசியல் வல்லுநர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது பிரதான போட்டி என்பது திமுக அதிமுக இடையே என்றாலும் விஜயின் தவெக வாக்குகள் ஒரு கணிசமான தாக்கத்தை எல்லாம் தமிழகத்தில் ஏற்படுத்தும் என கணிக்கப்படுகிறதாம். இதனால்தான் கூட்டணி அமைப்பதில் கட்சிகள் எல்லாம் தீவிரம் காட்டி வருகிறது. இந்த சூழலை பொறுத்தவரைதான் பாமக தேமுதிக கூட்டணியில் ஒரு முக்கிய இடம் பெறுகிறதாம். பாமகவின் உட்கட்சி பிரச்சனை நீடிப்பதால் தேமுதிக மீதான திமுக அதிமுக கவனம் திரும்பியிருக்கிறது. இருதரப்புமே ஒரு ராஜ்யசபா சீட் கண்டிப்பாக வழங்க சம்மதம் தெரிவித்துள்ளதால் கூறப்படுகிறதாம். ஆனால் சட்டமன்ற தேர்தலில் அதிக தொகுதிகள் வழங்கும் கட்சியுடனே கூட்டணி என்ற நிபந்தனையை பிரேமலதா அவர்கள் முன்வைத்திருக்கிறார். அதாவது பிரேமலதாவின் எண்ணம் என்னவென்றால் அவருடைய போடும் கணக்குகள் எல்லாம் கண்டிப்பாக சட்டமன்ற தேர்தலில் அதிக தொகுதிகள் யார் வழங்குகிறார்களோ அவர்களோடு தான் நாங்கள் கூட்டணி என்பதை பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் உறுதிபட தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி இந்த நிபந்தனை அதிமுகவுக்கு ஒரு சாதகமாக பார்க்கப்படுகிறது. திமுக கூட்டணி பெரிய அளவால் இருப்பதால் கண்டிப்பாக தேமுதிகவுக்கு அவர்கள் அதிக இடம் கொடுக்க வாய்ப்பில்லை என்றே கூறப்படுகிறதா. அதிமுகவோ தேமுதிகவுடன் கண்டிப்பாக கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தப்படும் பட்சத்தில் தான் அவர்களுக்கு கண்டிப்பாக அதிக தொகுதிகள் கொடுக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறதா. மறுபுறமோ தவெக இன்னும் கூட்டணி அறிவிக்காத நிலையில்தான் விஜயகாந்தின் செல்வாக்கை பயன்படுத்தி விஜயும் நகர்வுகளையெல்லாம் மேற்கொண்டிருக்கிறார். தேமுதிக எந்த பக்கம் சாயும் என்ற முடிவிலான் ஜனவரியில் வெளியாகும் என்று அதிமுக எனவும் அது தேமுதிகவின் அரசியல் வட்டாரங்களாம் தங்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.